மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இன்னைக்கு எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, ஆர்த்தி ரவிமோகன் இப்போ அவங்களோட பிரச்சனை வந்து கோர்ட் வரைக்கும் வந்துட்டு ரெண்டு பேருமே விவாகரத்து அப்ளை பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து ட்ரையலில் போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் வரைக்கும் வந்துருச்சு. ஸோ தேர்ட் ஸ்டேஜில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போது இதில் அடுத்த கட்ட நகர்வா அவருடைய அஹ், சொத்துக்கள் வந்து ஜப்தி செய்யப்பட்டிருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஈசிஆரில் அவருக்கு இருந்த சொந்தமான ஒரு வீடு வந்து பேங்க் தரப்புல இருந்து நோட்டீஸ் ஒட்டி அஹ், ஜப்தி பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றிய தகவல் என்ன மேடம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. உங்களோட ஆதரவுக்கு நன்றி. இன்னும் யாரெல்லாம் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு போகலாம். நம்மளோட ஆர்த்தி ரவிமோகன் இவங்க ரெண்டு பேரோட வழக்கு வந்து பயங்கரமா பேசப்பட்டு வருது. அது மட்டும் இல்ல, இப்போ ரீசெண்டா அவரோட வீடு ஒன்று ஈசிஆர்ல உள்ள ஒரு வீடு ஒரு டென் க்ரோர்ஸ் ஒர்த்து அதை வந்து ஜப்தி நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க, ஒட்டியிருக்காங்க.
ம்.
எதன் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து லோன் எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கும் போதே லோன் எடுத்திருக்காங்க. அந்த வீடு வந்து ரவிமோகன் மற்றும் ஆர்த்தி பேர்ல இருக்கு, ரெண்டு பேர் பேர்லயுமே இருக்கு.
ம்.
ஸோ பதினோரு மாசமா இவர் வந்து இஎம்ஐ கட்டாம விட்டுருக்காரு. ஸோ இஎம்ஐ கட்டலைன்னா ஆட்டோமேட்டிக்கா பேங்க் வந்து பிரைவேட் பேங்க், அதுவும் அவங்களோட ப்ரொசீஜரை வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணிடுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில தான் இது வந்து நடந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இவர் வந்து இப்போ ஜப்தி ஆக்ஷன் நோட்டீஸ் வந்துடுச்சு. ஸோ இதை வச்சு இனி வந்து இவர் வேற எங்கேயுமே லோன் அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா சிபில் வந்து டிஃபால்ட் ஆயிரும்.
ம்.
ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட அக்கௌண்ட்ல அது ஏறிடும், சிபில் டிஃபால்ட் அந்த ஒரு இது ஏறிடும். வேற எந்த ஒரு பேங்க்லயும் இவர் வந்து இனிமேல் லோன் வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ இப்போதைக்கு இந்த நிலவரம். அது மட்டும் இல்ல, அந்த மாதிரி இதுல வந்து அவங்க இனிமேல் இஎம்ஐ கட்டுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் கிடையாது. ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் கொடுக்குற பாசிபிலிட்டிஸ் இல்ல. இவங்க இப்ப என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒருவேளை அவங்க செட்டில்மெண்ட் கொடுத்து அந்த வீடை மீட்கிற மாதிரி, அப்படி இல்லாட்டி இதை ஆப்ஷனுக்கு விட்டு இவர் வந்து பே பண்ண அமௌண்ட் போக ரிமைனிங் அமௌண்ட் அவங்க எடுத்துட்டு எவ்வளவு வருதோ மீதியை இவங்க கையில கொடுப்பாங்க.
ம். ம்.
அதுதான் இப்ப நிலவரம்.
ஓகே. இல்ல மேடம், இப்போ வந்து இந்த பேங்க் வந்து இவங்களுக்கு வந்து கால அவகாசம் கொடுப்பாங்களா?
ஆமா, டைம் பீரியட் இவங்க எப்படியும் ஜப்தி நோட்டீஸ் வந்துடுச்சு, அட்வொகேட்டை வச்சு மூவ் பண்ணுவாங்க. ஸோ வந்து ஒருவேளை ரவி வந்து விருப்பப்பட்டால் அவங்க டியூரேஷன் கேட்கலாம். இல்ல அவரு வந்து எனக்கு தெரிஞ்சு விருப்பப்படுற மாதிரிலாம் இல்ல. ஏன்னா அப்படின்னா அந்த பதினோரு மாசம் சாரி பதினோரு மாசம் கெட்டுறதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்திருப்பாரு.
ம். ம்.
அவர் என்ன நினைச்சிருப்பாரு, ரெண்டு பேர் மேலையும் தான் இருக்கு. ஸோ இப்போதைக்கு அந்த வீடை விற்கணும்னா கூட ஆர்த்தியோட சைன் தேவை. ஸோ அதுல எந்த பெனிஃபிட்டும் இவருக்கு இல்ல. ஸோ இது அதனால ஆப்ஷனுக்கு போச்சுதுன்னா மீதி பைசாவை ஆளுக்கு பாதி பாதி கொடுக்க போறாங்க.
ம்.
ஆர்த்திக்கு கொஞ்சம், இவங்களுக்கு கொஞ்சம்.
இல்ல, இப்போ ரவியோட முடிவு என்னவா தான் இருக்கு? எல்லாமே வந்து அ போன வரைக்கும் போகட்டும். இதுக்கப்புறம் புதிய வாழ்க்கையில நம்ம ஈடுபடலாம். பழைய வாழ்க்கையில என்னென்ன சேகரிச்சோமோ அதெல்லாம் போகட்டும். என்னென்ன லாஸ் ஆனோமோ அதெல்லாம் போகட்டும். அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாரா?
ஆமா, உயிரையாவது மிச்சம் விடுங்கடான்னு வந்திருக்காரு.
ஓகே.
அதுதான் இப்ப பிரச்சனை.
ஆ, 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 ஆ.
இவ்வளவு தூரம் ஒரு மனுஷன் வெறுத்து எல்லாரும் சொல்லலாம், என்ன மேடம் ஆர்த்திக்கு சப்போர்ட் பண்ணலையான்னு. நான் நம்ம பொதுவா பார்க்கணும். ஒரு வக்கீல்னா ஒரு வழக்குல உள்ள ரெண்டு பக்கமும் பார்க்கணும். பெண்ணா இருந்துட்டு பெ- பெண்களுக்கே ஃபுல்லா சப்போர்ட் பண்ணக்கூடாது எல்லா விஷயத்துலயும். அந்த கேஸோட கன்சிஸ்டன்சியை நம்ம பார்க்கணும். ஸோ இந்த வழக்கை பொறுத்தவரை ரவி மேல தப்பு பாதி இருக்கு, அதே அளவுக்கு அவங்க ஒய்ஃப் மேலயும் இருக்கு. ஏன்னா அவங்களோட ஃபேமிலி ப்ரெஷர் காரணமா தான் அந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காங்கன்னு தெரிய வருது. ஸோ ஏன்னா ரெண்டு பசங்களோட ஃபியூச்சரையும் பொருட்படுத்தாம, அதுவும் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஆண்மகன் அவர் அவனோட குடும்ப ஆஹ் இதை விட்டு சமூகத்தை விட்டு வெளி வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இருக்கானா, ஏதோ சம்திங் பிஹைண்ட் the family, அதெல்லாம் நமக்கு தெரியாது.
ம். ம்.
ஸோ மேபி இருக்கலாம், ஏதாவது ஒரு ப்ரெஷர் இருக்கலாம், இந்த மாதிரி ஆஹ் என்ன சொல்றது, மரியாதை குறைச்சல்.
ம். இல்ல மேடம். இப்போ இவருக்கு வந்து இப்போ இந்த சொத்து வந்து ஜப்தி ஆகுதுல்ல.
ம்
இத வேணான்னு சொல்லி அப்படியே விடுறதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
வேணான்னா சார், இப்போ க்ரோர்ஸ் கணக்குல இருக்கு அந்த அசெட் பாத்தீங்க அப்படின்னா, அதுக்கு இஎம்ஐ பாத்தீங்கன்னா எப்படியும் கண்டிப்பா அவங்க லேக்ஸ் கணக்குல கட்டி தான் ஆகணும்.
ம்.
அவங்க என்ன நினைப்பாங்க, இப்போ ஆர்த்தி ஏதோ அவங்க பிள்ளைங்களோட அந்த வீட்டுல தான் இருக்காங்க சம்திங்னு கேள்விப்படுறோம், அப்படிதானே இல்லையா?
இல்ல, இல்ல, இல்ல. அவங்க இருக்கிறது வேற வீடுன்னு நெனைக்கிறேன்.
சோ ஏதோ அ- அந்த பிள்ளைங்களுக்கும் ஆர்த்திக்கு உள்ள ப்ராப்பர்ட்டி அது அப்படிதானே, ஜாயிண்ட்ல வந்து ஆர்த்தி பேரை போட்டிருக்காங்க.
ம்.
நான் என்ன சொல்ல வாரேன், இப்போ வந்து ஆர்த்தி பேர்ல தான் இருக்கு, இவர் பேர்லயும் ஆர்த்தி பேர்லயும்.
ம்.
சோ இப்போ ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி கட்டுறது இவர் தான். சோ அதனால நான் என்ன சொல்ல வரேன், இவருக்கு மேபி விருப்பம் இல்லாம கூட இருக்கலாம். அப்படி நம்ம வந்து கஷ்டப்பட்டு அப்படி கொடுக்கணுமா அவங்களுக்கு, நம்ம வேற இப்ப கஷ்டத்துல இருக்கோம், என்னால கட்ட முடியல சார்னு கை கழுவி இருக்கலாம்.
ம்.
அதுதான் இப்ப நடந்திருக்கு. ஏன்னா அதை வந்து மீட்கணுங்கிற ஒரு ஐடியால இருந்தாருன்னா லெவன் மந்த்ஸ் கேப் இருக்கு. ஸோ அந்த லெவன் மந்த்ஸ்ல எப்படியாவது அவர் எப்படியும் இந்த ஜப்தி நோட்டீஸ் எல்லாம் வரும்னு அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். தெரியாமலாம் ஒரு இது வாங்க மாட்டாங்க ஒரு அசெட்.
ம்.
ஸோ அதனால எல்லா அந்த பேங்கோட எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தெரிஞ்சுதான் வாங்கியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வரும்னு பின் விளைவுகள் இருக்கும்னு அவருக்கு தெரிஞ்சுமே பதினோரு மாசம் அவர் கெட்டாம தான் விட்டுருக்காரு. ஸோ அதனால மேபி போனா போட்டும் அந்த ஒரு மென்டாலிட்டியா கூட இருக்கலாம்.
ஓகே. இப்போ இந்த ஆர்த்தி தரப்புல இருந்து அலிமணி வந்து அ அதிகமா கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி jayamravi தரப்புல குற்றம் சாட்டுறாங்க. சோ அத பற்றிய தகவல் என்ன மேடம்?
ஸோ ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நிறைய டிவோர்ஸ் கேஸ் நிறைய வருது. ஸோ அதனால நம்ம நீதிமன்றம்லாம் எப்படி முடிவெடுத்திருக்காங்க, இப்போ ரீசெண்டா ஒரு கேஸ் கூட வந்தது. எப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் இப்படி கல்யாணம் பண்ணி டக்குன்னு டிவோர்ஸ் வாங்கி அலிமணி வாங்கிட்டு போயிருக்காங்க, திருப்பி அடுத்த மேரேஜ் பண்றாங்க. இதே இது ஒரு ஹேபிச்சுவல் ஆக்ஷன்ஸ் தான் நடந்துட்டு இருக்கு லேடிஸ் மத்தியில. ஸோ அதை ப்ரிவென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம மதிப்பிற்குரிய நீதிபதிகள்லாம் என்ன ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இப்போ ரீசெண்டா ஒரு ஜட்மெண்ட் கூட வந்தது ஒரு கேஸ்ல. எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒய்ஃபோட பேக்ரவுண்ட் நல்லா இருந்து, அவங்க வெல் செட்டில்டு ஃபேமிலியா இருந்து, அவங்க நல்லா எஜுகேட்டடா இருந்து, அவங்களால ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கெப்பாசிட்டி இருந்ததுன்னா ஹஸ்பண்ட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுவும் அவங்க டிமாண்ட் பண்ற அமௌண்ட் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது.
ஆனா அவங்களோட பிள்ளைங்களுக்கு ஏற்ற செலவை ஹஸ்பண்ட் பண்ணியே ஆகணும். அது அவங்களோட ஹஸ்பண்டோட வரவு செலவை பொறுத்து. இவங்க இப்ப அந்த லேடி ஃபார்ட்டி லேக்ஸ் கேட்டிருக்காங்க, ரவியோட ஒய்ஃப், ஜெயம் ரவியோட ஒய்ஃப்.
ம், ம், ம். ம்.
சோ அதுல பாத்தீங்க monthly forty lakhs.
மந்த்லி. ம், ம்.
So ஆக்சுவலா அவரோட பினான்சியல் பேக்ரவுண்ட் வச்சு கேட்டிருப்பாங்க. நான் என்ன சொல்ல வரேன், இப்போ எல்லாமே நம்மளோட அட்வொகேட்ஸ் வந்து ஆர்கியூ பண்றதுலதான் சார் இருக்கு. இப்ப அவரு சைட்ல உள்ளவங்க அந்த மாதிரி அவரோட கமிட்மெண்ட் அது இது, அவரோட டெபிட்ஸ், அவரோட கடன் பிரச்சனைகள், அவரோட அந்த எவிடன்ஸ் எல்லாம் வச்சு இப்போ இவ்வளவு கடன்ல இருக்காருன்னு அதை சப்மிட் பண்ணிட்டாங்கன்னா இவங்க இந்த அளவுக்கு கேட்கறதுக்கு அங்க பாசிபிலிட்டிஸ் கிடையாது. அது மட்டும் இல்ல, இவங்க வெல் செட்டில்டு ஃபேமிலி, அவங்க ஆர்த்தி வந்து நல்லா படிச்சிருக்காங்க, ஜாபுக்கெல்லாம் போனா பயங்கரமா சம்பாதிக்கலாம், அதெல்லாம்
இல்ல, இவங்க தரப்புலயே என்ன சொல்றாங்கன்னா, ஆர்த்தியோட அப்பாவே வந்து ஜுவல்லரி பிசினஸ் பண்றாராம்.
ம்
ரெண்டாவது அவங்க அம்மா வந்து சினிமா தயாரிப்பு, தென் வந்து பாத்தீங்கன்னா சின்னத்திரை சீரியல்ஸ் எல்லாமே அவங்க தான் ப்ரொடியூசரா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பணத்துக்கு பஞ்சம் இல்லை.
ப்ரொடக்ஷன் பண்றாங்க. ஆக்சுவலா அதான் நான் என்ன சொல்ல வரேன், ரெண்டு சைடும் பார்ப்பாங்க நீதிபதி அவர்கள். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி ஆணை வந்து தெருவுல விட்டுறாது சட்டம். அதை முதல்ல எல்லாம் புரிஞ்சுக்கணும். எல்லாரும் இப்ப ரொம்ப பயப்படுறாங்க, ஒரு டிவோர்ஸ் கேஸ்னாலே ஆண்கள் பயப்படுறாங்க, ஐயோ எங்களை தேர இழுத்து தெருவுல விட்டுருவா மேடம், இந்த மாதிரி நிறைய பேர் புலம்புறாங்க. நான் என்ன சொல்ல வரேன், நீதிமன்றம்லாம் அப்படி கிடையவே கிடையாது. ரெண்டு பேர் மேல உள்ள ஃபால்ட்டும் பார்க்கும், ரெண்டு பேரோட பேக்ரவுண்டும் பார்ப்பாங்க. சும்மா அவங்க கேஸ் போடுறாங்க வைக்கிறாங்கன்னு உங்கள்கிட்ட இருந்து புடுங்கி எல்லாம் கொடுத்துட மாட்டாங்க. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ரெண்டு பேரும் சப்போஸ் அந்த ஒய்ஃப் வந்து வெல் செட்டில்டு ஃபேமிலியா, அவங்க பேக்ரவுண்ட் என்ன என்ன ஏதுன்னு வெரிஃபை பண்ணிட்டு தான் ஹஸ்பண்ட் சைடு அவங்க என்ன ஏதுன்னு பார்ப்பாங்க. சோ அது மட்டும் இல்ல, எதனால அந்த டிவோர்ஸ் பிரச்சனை வந்தது அதை வந்து ஃபர்ஸ்ட் அவங்க பார்ப்பாங்க. சோ அதை பத்தி தான் அடுத்தடுத்த ஆர்கியூமெண்ட், அடுத்தடுத்த ட்ரையல்ஸ் எல்லாமே அவங்க ப்ரொசீட் பண்ணுவாங்க.
சரிங்க மேடம். இப்போ வந்து இந்த ரவிமோகன் வழக்கை பொறுத்த அளவுல இப்போ ஆர்த்தி வந்து இப்போ இன்னும் ஃபியூச்சர்ல வந்து ரீமேரேஜ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, இந்த ஆர்த்திக்கு கொடுக்க வேண்டிய மாசம் நாற்பது லட்சம் ரூபாய் வந்து ரவிமோகன் கொடுக்கணுமா வேண்டாமா?
ரீமேரேஜ் பண்றது பண்ணாதது இவங்க கையில இல்ல சார். ஏன்னா டிவோர்ஸ் வாங்கிட்டு தான் பண்ண முடியும்.
ம்.
ஆக்சுவலா அவங்க டிவோர்ஸ் வாங்கிட்டு அப்படி பண்றதா இருந்தா கூட ஆர்த்திக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டாம். ஆனா அந்த பிள்ளைங்களுக்கு ரெண்டு பசங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துதான் ஆகணும்.
Okay okay.
ஏன்னா இப்போ நம்மளோட ப்ரொசீஜரே அப்படிதான். ஒரு ஹஸ்பண்டை டிவோர்ஸ் பண்ணிட்டு அவங்க கல்யாணம் பண்ணாமலே இருந்தாங்கன்னா லைஃப் லாங் செட்டில்மெண்ட், ஏதோ ஒரு கருத்து வேறுபாடுன்னு காரணமா பிரிஞ்சிருக்காங்க, லைஃப் லாங் லைஃப் லாங் அவங்களுக்கும் அவங்க பிள்ளைங்களுக்கும் இவங்க கொடுத்துதான் ஆகணும், அப் டு the death.
ம்.
ஆனா இதே இது இவங்க டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற மேரேஜ் பண்ணி வேற பார்ட்னர் கூட அவங்க போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட செலவு வரவு எல்லாம் இவங்க பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அந்த பிள்ளைங்களோட தகப்பன் இவங்க, அந்த பிள்ளைங்களோட படிப்பு செலவு, சாப்பாட்டு செலவு எல்லாம் இவங்களால முடிஞ்சது முடிஞ்சதை கொடுத்தா போதும். அவங்க டிமாண்ட் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா இவங்களோட பேக்ரவுண்டும் பார்ப்பாங்க, எக்கனாமிக் ஸ்டேட்டஸ், எக்கனாமிக் கண்டிஷன்ஸ், எக்கனாமிக் பேக்ரவுண்ட் எல்லாமே பார்த்து தான் கோர்ட் வந்து டிசைட் பண்ணும்.
ம், ம், ம்.
சும்மா எடுத்தவொடனே நாற்பது லட்சம் கொடுங்கயான்னு சொல்ல மாட்டாங்க. புரியுதா?
ஓகே.
சோ அதனால ஆண்கள் வந்து கொஞ்சம் தெளிவா இருக்கணும் இந்த விஷயத்துல. டிவோர்ஸ்லாம் அப்ரோச் பண்றாங்க, இல்ல உங்க ஒய்ஃப் மேலேயே தப்பு இருந்தா கூட நிறைய ஆண்கள் இப்ப பயப்படுறாங்க கோர்ட்டுக்கு வர்றதுக்கு.
ம், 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 ம்.
இல்ல மேடம், என்னதான் இருந்தாலும் என்னதான் பாருங்க எல்லாம் அசிங்கப்படுத்துறாங்க அவங்க வீட்டுல, ஆனா நாங்க அட்ஜஸ்ட் பண்ணி போறோம், எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதாவது பெண்கள் வந்து வெளியே சொல்லி தீர்த்துடுறாங்க, அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ அழுது புலம்பி அண்ணன் தம்பி கூட கேட்டு பிரச்சனை பண்ணி முடிச்சு எடுத்து தீர்த்துடுறாங்க. ஆனா ஆண்கள் வந்து மனசுக்குள்ளேயே போட்டு போட்டு அவங்க வந்து இப்போ நம்ம ரவி மோகனோட கேஸ் எக்ஸாம்பிள் எப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு நாளும் இப்போ ஆக்சுவலா அவங்க ஆபீஸ்ல நமக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தங்க வந்து கொஞ்சம் நல்லா தெரிஞ்சவங்க ஒர்க் பண்றாங்க அவங்களோட யூனிட்ல. சோ அவங்க சொல்ற தகவலின்படி எப்படின்னா, இது வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரெஸ், ஒரு ரெண்டு வருஷமா ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்தாரு ரவி. சோ இப்பதான் மேடம் அவங்க வந்து கொஞ்சம் தெளிச்சலா வராங்க ஆபீஸ்க்கு, பயங்கர ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கு அவங்க கிட்ட. சோ அவங்க வந்து இப்ப கம்பேக் கொடுத்துருக்காங்க ரவி மோகன் அப்படின்னு சொல்றாங்க. சோ ஒரு நல்ல விஷயம், எல்லாரும் அவங்க லைஃப்ல செட்டில் ஆனா ஒரு நல்ல விஷயம் தான்.
ஓகே. மேடம், இப்போ இந்த வழக்க பொறுத்தளவுல இதுல வந்து மேக்சிமம் எல்லாருமே சொல்றது அதுதான். இப்போ ரவிமோகன் வந்து ரொம்ப மனசளவுல பாதிக்கப்பட்டாரு. அவர் வந்து ஈவன் ஒரு பேங்க் அக்கவுண்ட் கூட அவர் நேம்ல கிடையாது. இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ ஒரு பெண்கள் வந்து முன் முன்னாடி உள்ள காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆண்கள் வந்து பெண்களை டாமினேட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு. ஸோ இப்போ வந்து பெண்கள் வந்து ஆண்களை அதிகமாக டாமினேட் பண்றாங்க எல்லா விஷயத்துலையுமே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர்ல ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரு எல்லாமே எழுதி வச்சுட்டு என் பொன் என் ஒய்ஃபு அவங்க ஃபேமிலி தான் என்ன கொடுமைப்படுத்துறாங்கன்னு எழுதி வச்சுட்டு சூசைட் பண்ணிட்டாரு.
சூசைடு பண்ணிட்டாரு.
ஸோ இதே மாதிரி இன்னும் ரெண்டு உதாரணங்கள் வந்து நம்மளால சொல்ல முடியும். ஸோ இந்த சமுதாயத்துல இப்போ கரண்டா மாறிக்கிட்டு இருக்க சூழல் இருக்கிறதுல என்ன சொல்ல என்ன சொல்ல நினைக்கிறீங்க இந்த சமுதாயத்துக்கு?
ஆக்சுவலா எவ்வளோக்கு எவ்வளோ பெண் அடிமைத்தனம் இருக்குதோ அதே மாதிரி ஆண் ஆணாதிக்கமும் இருக்கு. நம்ம வந்து ஒவ்வொரு கேஸும் அதுல வந்து கொஞ்சம் எக்ஸெப்ஷன்ஸ் தான் இருக்கு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா நிறைய வரதட்சணை வழக்குகள்ல பெண்கள் இறந்த பெண்களும் இருக்காங்க, தற்கொலை பண்ணவங்களும். அதே மாதிரி மன உளைச்சலின் காரணமா ஆண்களும் தற்கொலை பண்ணியிருக்காங்க. ஆனா அது வந்து சமூகத்துக்கு வெளியில வரல.
ம்.
ஏன்னா ஒரு பெண்ணோட உள்ள மேல ஒரு சாஃப்ட் கார்னர்ல அது பெரிய பூதாகரமா வெடிக்குது. ஆனா இதே இது ஆண்களும் அதே நிலையில இருக்காங்க.
ம்.
வீட்டுக்குள்ள போய் பார்த்தா தானே தெரியும், வெளியில எல்லாரும் நல்லா வரப்பதான் அலையறான். ஆனா வீட்டுல அவன் எவ்வளவு தூரம் அசிங்கப்படுறான், எவ்வளவு தூரம் அவமானப்படுறான் அப்படின்னு அவனுக்கு தான் தெரியும். நான் வந்து பெண்கள்கிட்ட ஒரு கைண்ட் ரெக்வெஸ்ட் வைக்கிறேன். ஃபர்ஸ்ட் உங்க ஹஸ்பண்ட் வந்து எப்படிப்பட்டவங்கன்னு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. இந்த சொல்றாங்கல்ல நிறைய பேரு ஃபெமினைன் இருக்கு, அதுல வந்து மாஸ்குலைன் இருக்கு, ரெண்டு டைப் ஆஃப் மென் இருக்காங்க. ஃபெமினைன் உள்ளவங்க கொஞ்சம் டாமினேஷனை விரும்புறாங்க. கேர்ள்ஸ் வந்து டாமினேட் பண்ணாலும் விமன் வந்து டாமினேட் பண்றாலும் அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. கொஞ்சம் மாஸ்குலைன் கெப்பாசிட்டி இருக்கிறவங்க வந்து நம்ம வந்து ஃபெமினைனா இருந்தாதான் அவங்களுக்கு இது இது பண்ணும். அதாவது உங்க ஹஸ்பண்ட் மாஸ்குலைனா ஃபெமினைனான்னு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லேடிஸ் வந்து புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டு அதுக்கேத்தாப்புல நடங்க. அது மட்டும் இல்ல, சில ஆண்கள் வந்து இந்த கௌரவத்தை ரொம்ப எதிர்பார்க்கறாங்க. வீட்டுல மதிக்கணும், மாமனார் முக்காவாசி எல்லா ஆண்களுக்கும் அந்த ஒரு இது இருக்கும்.
அதுக்கேத்தாப்புல அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணுங்க. இப்ப ரவி விஷயத்துல எல்லாம் பாருங்க, நிறைய இது அந்த மாதிரி செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாம தான் நிறைய விஷயங்கள் வெளியில வந்தாரு அப்படின்னு நமக்கு தகவல் வருது. சோ செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து எல்லா மனுஷனுக்கும் ஒரு அடிப்படை உரிமை. அது அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, ஆண்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்துதான் ஆகணும். எப்படி நீங்க எதிர்பார்க்கீங்களோ, இப்போ ரீசெண்டா உள்ளது, இப்போ வந்து நம்ம மாஸ் மீடியா எல்லாருமே யூஸ் பண்றோம்ல, இப்போ கிரவுண்ட்ஸ் ஆஃப் டிவோர்ஸ்க்கு நிறைய விஷயங்கள் இன்க்ளூட் பண்ணிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஆண்கள் வந்து எந்த அளவுக்கு மீடியா யூஸ் பண்றாங்களோ அதே மாதிரி பெண்களுக்கும் யூஸ் பண்ண சுதந்திரம் இருக்கு. அதுல வந்து பெண்கள் வந்து ஒரு சமுதாயத்துல அவங்களோட டேலண்ட்டை வெளிப்படுத்துறத வந்து அப்போஸ் பண்ற ஆண்கள் இருந்தா it's a ground for divorce. அதுவுமே ஒரு காரணமா இருக்கு டிவோர்ஸ்க்கு. இப்ப நிறைய கேஸ் நம்ம கிட்ட அப்படிதான் வருது. ஏன்னா மீடியால வந்து எங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண விட மாட்டாங்க, எங்களோட டேலண்ட்டை வந்து எக்ஸ்போஸ் பண்ண விட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல நிறைய டிவோர்ஸ் வருது. சோ அந்த அளவுக்கு உரிமை கேட்கிற பெண்கள் வந்து ஆண்களுக்கும் அவங்களோட உரிமையை கொடுக்கணும்னு நான் விரும்புறேன், அவங்களோட மரியாதையை கொடுக்கணும்னு நான் விரும்புறேன். அது மட்டும் இல்ல, நிறைய சந்தேக பிடிச்ச ஆட்கள்லாம் இருக்காங்க. போன் பண்ணிட்டு எப்ப பார்த்தாலும் போன் பண்ணிட்டு எங்க இருக்க, யார் கூட பேசிக்கிட்டு இருக்க, என்ன ஏது, கொஞ்சம் பிஸியா போனாலும் ஹஸ்பண்ட சந்தேகப்படுறது. அது மட்டும் இல்ல, அவர் ஆபீஸ் விட்டு வரும்போது ஆள் வச்சு செக் பண்றது. சோ அந்த ஆர்த்தி ரவி அந்த மாதிரி பண்ணிருக்காங்கன்னு நம்ம கேள்விப்படுறோம். அவர் ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் ஆளை விட்டு செக் பண்றது, ரூமுக்கே போய் செக் பண்றது, நைட் ஷூட்ல எல்லாம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது. சோ அது வந்து மன உளைச்சலுக்கு உண்டு பண்ணும் ஆண்களை. என்ன நம்மள நம்ப இந்த அளவுக்கு குடும்பத்துக்கு உழைக்கிறோம் ராப்பகலா, நம்ம மேல நம்பிக்கை இல்லையாங்கிற ஒரு கான்செப்ட் வருது அங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன், உங்களோட கணவன்மார்கள் வந்து நல்லபடியா நீங்க வச்சிருந்தாதான் உங்களோட லைஃப் நல்லா இருக்கும். உங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டுட்டு நீங்க அப்படி இப்படின்னு கோவப்படுறது வைக்கிறதுனா அது உங்களோட லைஃபை தான் பாதிக்கும்னு நான் பெண்களுக்கு சொல்லிக்கிற விரும்புறேன். இப்ப பாருங்க, ஒரு குடும்பமே என்ன பிரிஞ்சு நிக்கிறேன், எவ்வளவு அழகான குடும்பம். ஆஹ் இந்த இதுல எல்லாம் பாருங்க, வெளிநாட்டுல எல்லாம் போய் நிறைய போட்டோஸ் எல்லாம் எடுத்து போட்டிருந்தாங்க, அவ்வளவு அழகா இருந்தது பார்க்கவே. அதே மாதிரி பெண்களும் செலவுகளை கொஞ்சம் கம்மி பண்ணணும். இப்ப பார்ட்டியில இப்போ ரீசெண்டா வந்த ஒரு ஜட்மெண்ட்ல பாருங்க, நம்ம ஹைகோர்ட்ல ஆஹ் எதனால பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன் லேக்ஸ் கேக்குறாங்க மந்த்லி. என்னம்மா நீங்க இதுக்கு கணக்கு சொல்லுங்கன்னு நம்ம நீதிபதி கேக்குறாங்க. அதுக்கு வந்து நியர்லி ஒரு ஃபோர் டு ஃபைவ் லேக்ஸ் கிட்ட எனக்கு மேக்கப் திங்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறாங்க.
ஷாப்பிங்காக.
ஷாப்பிங் போகணும், மேக்கப் திங்ஸ் வாங்கணும், என்னோட காஸ்டியூம்ஸ் வாங்கணும், அப்படி இப்படி ட்ரெஸ் அது இதுன்னு.
ம்.
அப்ப அதெல்லாம் அவங்க வந்து கொஸ்டின் பண்ணுவாங்க, ஏமா அவ்வளவு தூரம் அதாவது குடும்பம் நடத்துறவங்க எப்படினாலும் நடத்தலாம், பத்து லட்சத்துக்கும் நடத்தலாம், பத்தாயிரம் ரூபாய்க்கும் நடத்தலாம்.
ம்.
அது வந்து அந்தந்த லேடிஸோட மென்டாலிட்டியை பொறுத்து.
ம்.
சோ உங்களோட ஹஸ்பண்டுக்கு வருமானத்துக்கு ஏத்தபடி செலவு பண்ணுங்க, ஏன் தேவையில்லாம செலவு இழுத்து விடுறீங்கன்னு நீதிபதி அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க. சோ அது வந்து ஒரு நல்ல கேள்வியா இருக்கு. அது மாதிரி பெண்கள் வந்து ஆண்களோட மனநிலை, அவங்களோட எக்கனாமிக் ஸ்டேட்டஸை புரிஞ்சு நடந்துக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே மேடம், இவ்வளோ நேரம் பயனுள்ள தகவல்களை பகிர்ந்ததுக்கு நன்றி மேடம்.
நன்றி சார்.